யார் நீ? உனக்கு பெரிய புராணம் பாடினா பிடிக்கல, எனக்கு பெரியார் புராணம் பாடினா பிடிக்கல. ஆமாம், பிடிக்கலன்னு பிடிக்கல. பெரிய புராணத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்குன்னு இந்த கிழவன் சொல்லிவிட்டான். இந்த கிழவன் சொல்லிவிட்டான். பெரிய புராணத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லிவிட்டான். பொண்டாட்டியை பாப்பாங்கூட பற்றி விட்டவன் பெரிய புராணத்தில் தான் இருக்கான். பிள்ளைக்கறி சமைச்சவன் பெரிய புராணத்தில் தான் இருக்கான். இன்னும் என்ன நிலமோ பெரிய புராணத்தில் தான் இருக்கான். அத்தனையும் புட்டு புட்டு வச்சவன் இந்த பெரியாருங்கிற கிழவன். அப்போ அந்த பெரியாரை எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் சங்கி. சங்கினா நண்பன், சகதோழன் அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு பெரியார் பிடிக்கும்? நான் தான் ஆதாரத்தை எடுத்து எடுத்து போடுறதே பொது வெளியில. இந்த ஏகலையுமாய் மதமுன்னி பயல்களா எழுதி தள்ளுனதை அப்படி ஆதாரத்தை எடுத்து எடுத்து போடுறதுன்னு ஏத்துக்கிற மாட்டேங்கிய. ஏன் ஏத்துக்கிட மாட்டேங்கிய? நீ ஏத்துக்கிட மாட்டேங்கிய.